ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் murungaikeerai podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ பெரிய வேலையே அந்த முருங்கைக்கீரையை கீரை தனியாக எடுத்து பிரிக்கிறது தாங்க. அதெல்லாம் பிரித்து ஒரு பேஷனில் போட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி விட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வானல் வச்சாச்சு. ஆயில் எதுவும் ஆட் பண்ணாதீங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். லோ இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுங்கள். கறியை விட்டுறாதீங்க. லோவாக வச்சு குக் பண்ணுறது இது கரெக்டாக இருக்கும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் தனியா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த ரோஸ்ட் பண்ணது போதும். இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. நம்ம லாஸ்ட்டாக கூட செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக சால்ட்டும் பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக பரட்டி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். அதை ஆற வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி கீரையை நல்லா வாஷ் பண்ணி அதை நல்லா அதை ட்ரை பண்ணி ஒரு கிளாத்து, காட்டன் கிளாத்தில் வந்து நல்லா விரித்து விட்டுருக்கேன் அதை காயறதுக்கு. இப்போ காஞ்சிருச்சு. இப்போ கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் இல்லைன்னா கீ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த கீரையை அதில் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும் தான் வதங்குறதுக்கு. பட் நம்மளுக்கு வந்து டே டேஸ்ட்டை வந்து சொல்லும் போது அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் நம்ம டைம் எடுத்து பண்ணாலும் இது ரொம்ப நாள் வச்சு சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி instant podi மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஸோ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு அங்கே ஆற வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். கொட்டி அதை நல்லா பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பொடியை ஆயிடுச்சு அரைச்சதில். இது கூடவே அந்த கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பெருங்காயம் வந்து வதக்கும் போது போட மறந்துட்டேன், அதனால் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வதக்கும் போதே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணோன்னா சூப்பரான murungaikeerai podi ரெடி. பொடியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. சுட சுட சாதத்தில் கொஞ்சம் போட்டு ஆயில் விட்டு சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.